அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செய்யலாம். A B C மால்ட் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களா? என்னமே அதை மாதிரி செய்யாமல் இந்த ஸ்வீட் மட்டும் செஞ்சு கொடுங்க. அதன்னு இருக்க சத்து இல்லாமல் இந்த ஸ்வீட்டிலும் இருக்குது. ஒரு நாளைக்கு செஞ்சுக்கிட்டாலே ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏபிசி ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுக்கு ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். இந்த அளவுகளில் செஞ்சாலே அதிகமாக இருக்கும் ஸ்வீட். இன்னும் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா பொருட்கள்லாம் கூட சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சுத்தமாக கழுவிட்டு தோல் எடுத்துட்டு சீவல் வச்சு சீவி எடுத்துக்கலாம். இல்லை இதை மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட், ஆப்பிள், கேரட் மூணுத்தையுமே சுத்தமாக தோல்லாம் எடுத்துட்டு நான் இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி தண்ணி வேணும்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். அரைச்சி எடுத்துட்டு ஒரு வாணல் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடானதும் மிதமான தீயிலே அரைச்சி வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதிகமாக தீ வைக்க வேணாம், மேலே தெளித்து வரும். அதனால் கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இதில் இருக்க தண்ணிகள் எல்லாமே நல்லா வற்றி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு சைடு இது நல்லா குக் ஆகிக்கிட்டே இருக்கட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்குங்க. இது கூட நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு பாஞ்சிலிருந்து இருபது பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். பத்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. பாதி பாதி பருப்பு அளவு இருந்துச்சுன்னா இருபது பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய். இது எல்லாத்தையும் ஒரு ஜாருக்கு சேர்த்துட்டு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யோடு சேர்ந்து நம்ம சேர்த்துருக்க காய்கறி பழங்கள்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த கப்பால் கட் பண்ண காய் பழங்கள் ரெண்டு கப் அளவுக்கு வந்தது. அதில் ஒரு கப் அளவுக்கு இனிப்பு நான் சேர்த்துக்கிறேன். பழம் காய் எல்லாமே இனிப்பு தான், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்பப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு செக் பண்ணிவிட்டு இனிப்பு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சேர்த்துக்குங்க.
கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இனிப்பு சேர்த்ததும் கொஞ்சம் இலகி வரும். மறுபடியும் உங்களுக்கு அல்வா பதத்துக்கு மாறிடும். இப்போ அரைச்சி வச்சுருக்க பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் இந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் மொத்தமாகவே சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே நெய் சேர்க்கலை. உங்களுக்கு இன்னும் அதில் தலை தலை நெய் தேவைன்னா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கலந்து கொடுக்க கொடுக்க நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சமாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு ஸ்பூன் போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காய் பழங்கள்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு கலந்து விட்டோம்னா இன்னும் நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். அந்த சமயத்தில் எடுத்து ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு லெவலாக சரி பண்ணி ஆற வச்சு கேக் மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சமாக உங்களுக்கு தேங்காய் துருவல் வேணும்னா தூவி எடுத்து கட் பண்ணி கொடுக்கலாம். இந்த A B C sweet செஞ்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.